Hello yes friends, TNPSC group 2 exam கிட்ட நமக்கு இன்னும் 50 நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து தமிழும் டெஸ்ட் சீரிஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து 11th வரையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். 11th முதல் 3 7 வரையுமே டெஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ஜிஎஸ்க்குமே நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ஒரு சீரிஸாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்லேருந்துமே Box Questions இருக்கும்ல, Box Questions வந்து நிறைய கொஷின் கேட்பாங்க. ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ட் கூட தனியாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம History ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரையும் ஃபஸ்ட் டாபிக் வந்து நம்ம சிந்துவெளி நாகரிகம் தான். ஓகேங்களா? ஸோ சிந்துவெளி நாகரிகத்தில் முக்கியமான Box Question தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உலகின் தொன்மையான நாகரிகங்கள் வந்து மெசபடோமியா நாகரிகம், அதுக்கப்புறமா சிந்துவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் எகிப்து நாகரிகம், அதுக்கப்புறம் சீன நாகரிகம். இந்த நான்கு நாகரிகங்கள் வந்து உலகின் தொன்மையான நாகரிகங்கள். மெசபடோமியா நாகரிகம் வந்து 3500 to 2000 கிமு. ஓகேங்களா? கிமு 3500 2000. அதாவது சிந்துவெளி நாகரிகம் வந்து 3300 to 1900. So இதில் ஞாபகம் வச்சுங்க, இந்த இயரை வந்து ஞாபகம் வச்சுங்க. சிந்துவெளி நாகரிகம் வந்து கிமு 3300 to 1900. ஏன்னா நம்மளுக்கு வந்து டாபிக் வந்து சிந்துவெளி நாகரிகம்னால ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இது வந்து ஒரு மேட்ச் the following பொறுத்துக்கள் கூட நாலு நாகரிகம் கொடுத்துட்டு இதோட இயர் கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ சிந்துவெளி நாகரிகம் 3300 to 1900 கிமு. அதுக்கப்புறம் மூணாவது வந்து எகிப்து நாகரிகம் 3100 to 1100 கிமு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா சீன நாகரிகம் 1700 to 1122. So இந்த பாக்ஸ் பாருங்கள். நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரமாகும். நாகரிகம் என்ற சொல் வந்து பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரம். இதை கூட கேட்பாங்க. நாகரிகம் என்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து வந்ததுன்னு கேட்பாங்க. லத்தீன் மொழி. அது எந்த சொல்லிருந்து வந்ததுன்னா சிவிஸ். அதன் பொருள் என்ன? நகரம். ஸோ இந்த பாக்ஸில் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பார்த்துங்க. நிலத்தடியை ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை பயன்படுத்துகின்றன. அதாவது தொழிலாளர்கள் வந்து நிலத்தடியை ஆய்வு செய்ய வந்து காந்தப்புல வருடியை மேக்னெட்டிக் ஸ்கேனர் வந்து பயன்படுத்துகின்றன. நெக்ஸ்ட் வந்து இந்திய தொல்லியல் துறை ASI, archaeological survey of India. ஓகேங்களா? இந்திய தொல்லியல் துறை வந்து ஏஎஸ்ஐ சொல்கிறாங்க, ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. இது வந்து 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இப்போ வந்து இந்திய தொல்லியல் துறை வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1861ஆம் ஆண்டு. யாரால் நிறுவப்பட்டது? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் எங்கே இருக்குது? புதுதில்லியில் உள்ளது. ஸோ இந்திய தொழில் துறைனா 3 கொஸ்டின் இருக்குது. எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1861ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. யாரால் நிறுவப்பட்டது? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இதன் தலைமையகம் எங்கே உள்ளதுன்னா புதுதில்லி. ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் பாருங்கள். வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் தான் வெண்கல காலம். இதுவும் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். வெண்கலத்தாலான பொருட்களை மக்கள் பயன்படுத்திய காலம் வந்து வெண்கல காலம். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஹரப்பா நகரின் திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகள். ஹரப்பா நகர் வந்து இரண்டு பகுதிகளாக இருந்துச்சு. அது வந்து மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. ஓகேங்களா? மேல் நகர அமைப்பு எப்படி இருந்ததுன்னா நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமானது, அது கோட்டை எனப்பட்டது. நம்ம ரெண்டு பகுதியாக இருக்குது ஹரப்பா நகர், மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. ஓகேங்களா?
மேல் நகர அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா, நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமானது, அது கோட்டை. நகரத்தோட மேற்கு பகுதி ஹைட்டாக இருந்தது, அது வந்து கோட்டை எனப்பட்டது. நகர நிர்வாகிகள் அதை பயன்படுத்தினார். அந்த கோட்டையை வந்து நகர நிர்வாகிகள் பயன்படுத்தினர். அந்த மேல் நகர அமைப்பில் தான் பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருந்தன. ஓகேங்களா? மேல் நகரத்தில் தான் பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருந்தன. நெக்ஸ்ட் வந்து கீழ்நகர அமைப்பு. கீழ்நகர அமைப்பு பொறுத்தவரையும் நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையது, அதிக பரப்பு கொண்டது. மேற்கு பகுதி வந்து சற்று உயரமானது, அது கோட்டை எனப்படுது. நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையது, அது அதிக பரப்பு கொண்டது. ஓகேங்களா? மேற்கு பகுதி அதிக பரப்புனா கிழக்கு பகுதி அதிக பரப்புனா கிழக்கு பகுதி தான் அதிக பரப்பு கொண்டது. அது பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. ஸோ அந்த இடத்த யார் யூஸ் பண்ணாங்க? கிழக்கு பகுதியை வந்து பொதுமக்கள், ஏன்னா அதிக பரப்பு கொண்டது, பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் பாருங்கள். மெஹர்கர் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி. அப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி எது வந்தால் மெஹர்கர். ஓகேங்களா? மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். மெஹர்கர் வந்து ஒரு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது வந்து பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்துக்கு அமைந்துள்ளது. இதுவும் ஒரு கொஸ்டினாக கேட்கற வாய்ப்பு இருக்குது. அது எங்கே இருக்குது? மெஹர்கர் வந்து பாகிஸ்தான் நாட்டில் இருக்குது. பலுசிஸ்தான் மாநிலம், பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி வந்து மெஹர்கர், அது வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் சொல்கிறாங்க. இது வந்து பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? இது வந்து தொடர்கால மனிதர்கள் வாழ்ந்ததாக நிறையப்பட்ட இடங்களுள் ஒன்று. ஓகேங்களா? இதனால சும்மா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கங்க. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபடுறதுக்கான சான்று கிடைத்துள்ளது. அந்த மெகர்கரில் வந்து மக்கள் வந்து வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுறதுக்கான சான்று கிடைத்துள்ளது. ஓகேங்களா? இது கிமு 7000 ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவுவதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கங்க. கிமு போமு 7000 ஒட்டிய காலத்திலேயே மெகர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவுவதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி மெகர்கர், அது எங்கே இருக்குதுன்னா பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஸோ இந்த பாக்ஸ் பாருங்கள். செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்ததுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? வந்து செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதை சொல்கிறாங்க. இது முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. ஸோ தானிய களஞ்சியம் வந்து எங்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கி. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. ஓகேங்களா? தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பா. தானிய களஞ்சியம் எங்கே இருந்துச்சு? ஹரப்பா. பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோ. தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பா, பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோ. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து கப்பல் கட்டும் தளம் வந்து லோத்தல். இதெல்லாம் வந்து பொறுத்துக்களை கேட்பாங்க. லெஃப்ட் சைடில் வந்து என்ன கொடுப்பாங்க? தானிய களஞ்சியம், அதுக்காக பெருங்குளம் கொடுப்பாங்க, அதுக்காக கப்பல் கட்டும் தளம் கொடுத்து இந்த ரைட் சைடில் வந்து ஹரப்பா, மொகஞ்சதாரோ, அதுக்கப்புறமா லோத்தல் கொடுத்துருவாங்க. மேட்சில் ஃபாலோயிங்கில் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. அப்போது தானிய களஞ்சியம்னா எங்கே இருக்குது? ஹரப்பா. பெருங்குளம்னா எங்கே இருக்குது? மொகஞ்சதாரோ. கப்பல் கட்டும் தளம்னா லோத்தல்.
ஸோ இந்த பாக்ஸ் பாருங்கள், மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு. நெக்ஸ்ட் பாருங்கள், மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை கிடைத்தது. இதுவும் நல்ல தெளிவாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை எங்கு கிடைச்சதுன்னா மொகஞ்சதாரோ. அப்போ வந்து பெருங்குளம்னு வரும்போதும் மொகஞ்சதாரோ, வெண்கலத்தாலான பெண் சிலைனா கூட அது மொகஞ்சதாரோ. ஓகேங்களா? நடன மாது என்று குறிப்பிடப்படுகிற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல், முதலில் இந்த சிலையை நான் பார்த்தபொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவாக்கும் முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. இதை ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? கூற்றில் கூட கேட்கலாம். என்னன்னு கேட்கலாம்னா, நடன மாது என்று குறிப்பிடப்படுகிற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல், முதலில் இந்த சிலையை நான் பார்த்தபொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவாக்கும் முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ 3000 ஆண்டுகள் முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலை அக்காலகட்டத்துக்கு உரியதாகவே இருந்தன என்றார். அவர் வந்து அது பிரமிப்பாக சொல்கிறார் சிலையை. இது வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொன்னதை நம்பவே முடியல. இது மாதிரி உருவாக்கம் வந்து பண்டைய மக்களுக்கு, பழைய மக்களுக்கு வந்து கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 3000 வருஷத்துக்கு முந்தையதாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கூற்றாக சொல்கிறார். இது தெரிஞ்சுங்க. யார் சொல்கிறாருன்னா சர் ஜான் மார்ஷல். இந்த பாக்ஸ் ஒரு முக்கியமான கொஷின்னா, வெண்கலத்தாலான சிறிய பென்சில் எங்கே கிடைச்சதுன்னா மொகஞ்சதாரோ. அது வந்து எப்படி குறிப்பிடுறாங்கன்னா நடன மாதுன்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இதை வந்து தெரிஞ்சுங்க. ஸோ இந்த பாக்ஸ்லையுமே வந்து கேவிடி, கேவிடினா என்ன? கேனா கொற்கை, வீணா வஞ்சி, டீனா தொண்டி, இதை மாதிரி தெரிஞ்சுங்க. கேவிடினா கொற்கை வஞ்சி தொண்டி. இது வந்து பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை வஞ்சி தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன. இந்த மாதிரி பெயர் கொண்ட இடங்கள் வந்து இப்பயுமே பாகிஸ்தானில் இருக்குன்னு சொல்கிறாங்க. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் இருக்குதாமா. எங்கெங்கே இருக்குது? இப்போ வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாகிஸ்தானில் இன்றைக்குமே கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஆப்கானிஸ்தான் உள்ள ஆறுகளான காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தான் உள்ள ஆறுகளான காவேரி வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுங்க. கேவிட்னா கொற்கை வஞ்சி தொண்டி. இது வந்து பாகிஸ்தானில் இன்றைக்குமே கொற்கை வஞ்சி தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் போன்ற பெயர் கொண்ட இடங்கள் இருக்குது. கொற்கை, பூம்புகார் போன்ற நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்கள் கொண்ட இடங்கள் வந்து ஆப்கானிஸ்தான் இருக்குது. ஆப்கானிஸ்தான் உள்ள ஆறுகள் வந்து காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ் பெயர்களை கொண்ட இடங்கள் வந்து இன்னுமே பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் வந்து சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பு மற்றும் குதிரையை அவங்க அறிந்திருக்கவில்லை, இரும்பு மற்றும் குதிரையை அவங்க வந்து அறிந்திருக்கவில்லைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி மக்கள் வந்து அவங்க ஆபரணங்கள் செய்ய வந்து சிவப்பு நிற மணிக்கற்கள், ஓகே ஞாபகம் வச்சுங்க, சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினார். நெக்ஸ்ட் வந்து முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. அதாவது முதல் எழுத்து வடிவம் வந்து யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை தொழில் ஆய்வுக்கான தரப்படுத்தப்படும் முறை சொல்லலாம். கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் 14 பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14 முறை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு பொருளின் வயதை அறியும் முறை வந்து கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14 முறை என்று அழைக்கப்படுகிறது. அது எதை பயன்படுத்தி கார்பன் 14, கார்பன் 14 பயன்படுத்தி தான் அவங்க வந்து ஒரு பொருளின் வயதை கண்டறிகிறாங்க. ஓகேங்களா? இது வந்து கொஷின்ஸ் கேட்கலாம் இதுலேருந்துமே. ஒரு பொருளின் வயதை அறியும் முறை என்னன்னு சொல்கிறாங்கன்னா கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14ன்னு சொல்லலாம். அது எதை பயன்படுத்தி அந்த வயதை கண்டறிகிறாங்கன்னா கார்பன் 14. ஓகேங்களா? அதுதான். ஸோ அவ்வளோதான் சிந்துவெளி நாகரிகத்துக்கு வந்து முக்கியமான அந்த Box Questions எல்லாம் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரிவிஷன் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாக்ஸ் கொஷின்ஸை வந்து லாஸ்ட் மினிட் கூட நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். முக்கியமானது இந்த பகுதிகளெலாம் கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை TNPSC group 2 2A அதுக்கப்புறமா எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாம் படிக்கணும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேலை செஞ்சுக்கிறேன். Thank you.